First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மக்க அதாவது இஸ்ரேல் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேல் நேரடியாக தலையிடாமல் பாலஸ்தீன மக்களை பாலஸ்தீன மற்ற மக்களை ஒட்டு மொத்தமாக லிபியாவுக்கு கடத்துவதற்கு, லிபியாவுக்கு நாடு கடத்துவதற்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்களை ஒட்டு மொத்தமாக அவர்களை காலி செய்து அவர்களை எல்லாம் வந்து இங்கே இருந்தேன்னா நீ தினம் தினம் சாவ, தினம் தினம் வந்து உனக்கு பிரச்சனை, உனக்கு வீடு இருக்காது, சாப்பாடு இருக்காதுன்னு சொல்லி அவங்கள வந்து துன்பத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய் கடைசி வாழ்க்கையின் கடைசி நிலைக்கு கொண்டு போய் வாழ்றியா சாகுறியா, இதுதான் அவர்கள்ட்ட அவர்கள் முன் வைக்கக்கூடிய கேள்வி. வரல வாழலாம், இங்கே பாரு, எல்லாம் உன் வீடு போயிடுச்சு, தொழில் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, நாங்கள் ஏற்பாடு பண்ணித்தரோம், நீ லிபியாவுக்கு போயிருங்க. எல்லாரும் லிபியாவுக்கு போயிட்டீங்க அப்படின்னா பிள்ளை குட்டியோடு அங்கே வாழலாம், நல்லா படிக்க வைப்போம், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடம் கொடுப்போம், வீடு கொடுப்போம், எல்லாமே கொடுப்போம். அதற்கப்புறம் இந்த நாட்டை புனரமைத்து, ஏதாவது இப்போ எதுனா பாலஸ்தீனத்தை காசாவை புனரமைத்து எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே குடியேற்றுறோம். அதற்கப்புறம் நீங்கள் வளமாக வாழலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே இது குறித்த செய்திகள் நிறையா போட்டிருக்கோம். இவர்களை கடத்துவதற்கு வேறு நாடுகளுக்கு ஆப்பிரிக்க நாட்டில் ரெண்டு மூன்று நாட்டில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத ஆறு மாதத்துக்கு முன்னாடி செய்திகள் வந்தது, அது நம்மளும் போட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தை தற்போது தீவிரமாக துவங்கி இருக்கிறது. ட்ரம்ப் வந்து ஒரு வாயை விட்டாப்பில் ஒரு மூணு மாதம், அதாவது பதவி ஏற்ற ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்னென்னா, பாலஸ்தீனத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் நகராக மாற்ற போகிறோம். அதாவது குறிப்பாக காசா நகரத்தை, காசாவை பெரிய அளவில் ஒரு ட்ராவல் ட்ராவல் அண்ட் டூருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நகராக மாற்ற போகிறோம். அங்கே five star hotel, seven star ஹோட்டல்லாம் கட்ட போகிறோம், பல பாலங்களை கட்ட போகிறோம், பல டூரிஸ்ட் அட்ராக்ஷனை செய்ய போகிறோம், இந்த மக்களை மிக சிறப்பாக வாழ வைக்க போகிறோம், யாருமே சாகக்கூடாது, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணணும், சம்பாதிக்கணும், நல்லா வாழணும், இதுதான் என்னோடய கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு வடையை சுட்டாப்புல. வடையை சுட்டதில் என்ன ஆச்சு அப்படின்னா, இதற்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்புச்சு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் எதிர்ப்பும் கிளம்பல, ஒரு மண்ணாங்கட்டியும் கிளம்பலை. ஏன்னு கேட்டால் எதிர்ப்பு எங்கேருந்து கிளம்பும்? இஸ்லாமிய நாடுகளில் பவர்ஃபுல்லான நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈரான் இருக்குது, ஏன்னா அதே மாதிரி சவுதி அரேபியா இருக்குது, அதே மாதிரி கட்டார் இருக்குது. இந்த மூணு பேர் தான் மூணு தான் பவர்ஃபுல்லான மிகப்பெரிய அளவில் பணத்தை வைத்துக்கொண்டு சர்வதேச அளவில் மிகப்பெரிய லாபி செய்யக்கூடிய மூன்று நாடுகள். இந்த மூன்று நாடுகளுமே ஒவ்வொரு காலகட்டத்தில் இஸ்ரேலை எதிர்த்து அழிந்து போயிருக்கின்றன, இஸ்ரேலை எதிர்த்து காலியாகிருக்கு, இனி ஈரான் மட்டும்தான் பாக்கி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ எதிர்ப்பும் எழுதலை, மண்ணாங்கட்டி எழுதலை. ஏன்னா எகிப்து வந்து இஸ்ரேலோட அடிமை, ஜோர்டான் வந்து இஸ்ரேலோட அடிமை, எல்லாத்தையும் மிரட்டி ஒவ்வொரு காலகட்டத்தில் அவருடைய தலைவர்களை ஒட்டுமொத்தமாக முடிச்சுட்டு அங்கே எல்லாமே இந்த மன்னர் ஆட்சி குடும்ப ஆட்சி நடக்கிறதுனால என்னன்னா, அவர்கள் குடும்பத்தில் பெருந்தலையை ஒன்றா போட்டாங்க. எழுபதுகள் எண்பதுகள் அறுபதுகளில் போட்டு அவர்களுக்கு உயிர் பயத்தை காட்டி விட்டு நீ இருக்கணுமா வேணாமா, நீ தலைமை பதவியில் இருக்கணுமா வேண்டாமான்னு அமெரிக்காவும் அதை செய்திருக்கிறது, இஸ்ரேலும் செய்திருக்கிறது. அமெரிக்காவை எதிர்த்தவர்கள் அடியோடு மண்ணாக்கி விட பட்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று தான் இந்த நாடு லிபியா. லிபியோட அதிபர் கடாஃபி, நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. கடாஃபி வந்து ஒரு மாவீரன் அப்படின்னு அந்த ஊரில் சொல்லுவாங்க, அந்த ரீசனில் சொல்லுவாங்க. ஆனால் கடாஃபி வந்து எப்படின்னா அமெரிக்காவை எதிர்த்த ஒரு சிறிய நாட்டோட அதிபர். மொத்தம் அந்த நாட்டுடைய பாப்புலேஷன் எழுபது லட்சம் தான் இருக்கும். ஆனால் அதை வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்கள் அமெரிக்காவை தண்ணி குடிக்க வச்சு, சிஏஏ தண்ணி குடிக்க வச்ச ஒரு கடாஃபி. அந்த கடாஃபியை தான் வந்து மேட் டாக் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அழைப்பான், சிஏ அழைப்பான். மேட் டாக்னா கிறுக்கு நாய், அதாவது வடக்கு ஆப்பிரிக்காவின் கிறுக்கு நாய் அப்படின்ற ஒரு பேரை வைத்து தான் இந்த கடாஃபியை அழைத்து கொண்டு வந்தார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜென்ரேஷன் கடாஃபி தெரியுமான்னு தெரில. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிஏஏ பிளான் பண்ணி அவரை சுட்டு கொன்று விட்டது. சுட்டு கொண்டு அவன் நாட்டையே கவுத்தி எல்லாத்தையும் இது பண்ணி ஆட்சியை கைப்பற்றி ரெண்டாக பொளந்து அமெரிக்கா சார்பான ஒரு தரம் அங்கே கொண்டு வந்து கொண்டு வந்துருச்சு. அங்கே உள்ளூர் மக்கள் பிரச்சனை பண்ணி அவன் ஒரு ஆட்சி படுறான். எனவே ரெண்டு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது லிபியாவில். என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஆஃப் நேஷ்னல் ஸ்டெபிலிட்டின்னு ஒரு government, government of national unity அப்படின்னு ஒரு கவர்மெண்ட்டு. இது ரெண்டு இருக்குது. வலதுசாரிகள் ஒன்று இருக்கா, இடதுசாரிகள் ஒன்று இருக்கா. வலதுசாரிகள் வந்து அமெரிக்கா ஆதரவில் அமெரிக்கா விதைத்த கைக்கூலிகள், சரியா. இன்னொன்று வந்து ரெண்டு இப்போ ட்ரிப்போலின்றது அதோட தலைநகரம். அங்கேருந்து ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி. ஆனால் லிபியா ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு வடையை சுட்டு அமெரிக்கா தன்னுடைய கட்டுப்பாட்டில் லிபியா வச்சிருக்கு மறைமுகமாக. அங்கே எண்ணெய் வளம் பயங்கரமாக, அது ஒரு பெரிய பணக்கார நாடாக கடாஃபி இருந்த காலத்தில் இருந்தது. அசைக்க முடியாத ஒரு தலைவனாக கடாஃபி, முஅம்மர் கடாஃபி இருந்தார். இது வந்து பழைய ஆட்களுக்கு எல்லாமே தெரியும், செய்தி படிக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நினைக்கிறேன் கடாஃபியை போட்டு தள்ளிட்டாங்க. அந்த நாட்டில் புரட்சி ஏற்படுத்தி அமெரிக்கா உள்ளே புகுந்து எல்லாத்தையும் அழித்து கடாஃபியும் காலி பண்ணி அந்த நாட்டை நாசக்காடு படுத்திட்டு போயிட்டான். ஸோ இப்போ இந்த லிபியா வந்து இவர்களுக்கு ஒரு ஒரு இடமா இருக்குது, டம்மி பீஸாக இடமா இருக்குது. ஸோ இங்கே கொண்டு வந்து பாலஸ்தீனியர்களை பூரா காசாவில் அடிப்பட்டவனை பூரா நெருக்குதலுக்கு உள்ளாக்கி, இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் சண்டையை நிறுத்து சண்டையை நிறுத்துன்னு எல்லா இடத்துலையும் பா பாகிஸ்தான் சண்டையை ஒரே நாளில் இந்தியாட்ட மிரட்டி வியாபாரம் பேசி நிறுத்த சொன்னேன்னு சொன்ன ட்ரம்ப்பு அங்கே முதல் முதல்ல சண்டையை நிறுத்தி ஆகணும்னு சொன்னது எங்கே? பாலஸ்தீனத்தை. அதே மாதிரி நிறுத்தினாங்க. அதற்கப்புறம் இஸ்ரேல் பேச்சுவார்த்தை நடத்தி மிரட்டி ட்ரம்ப்பை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது ஒரு திட்டத்தை வந்து ட்ரம்ப் கொடுத்த உடனே இதை வந்து ஒரு பெரிய சொர்க்க பூமியாக நம்ம மாற்றி அதை இப்போ ரியல் எஸ்டேட் மாதிரி பிரித்து போட்டு விற்றுருவோம், தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். ஆனால் பாலஸ்தீன்காரனுக்கு தான் பாலஸ்தீன்னு சும்மா ஒரு வடையை சுடுவோம். ஆனால் அங்கே உள்ள இடத்த பூரா அவன்கிட்டே வந்து தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸுக்கு வாங்கிட்டோம் அப்படின்னா இன்னும் தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு நம்ம கவலை இல்லை. அங்கே amusement park, seven star hotel எல்லாம் கட்டுவோம், இவங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடு கட்டி தருவோம், மால் கட்டுவோம், எல்லாம் கட்டுவோம். அதெல்லாம் அவனுக்கு சொந்தமாக இருக்காது, எல்லாத்தையும் நம்ம ஆட்களை கொண்டு போய் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துருவோன்றது தான் ட்ரம்ப்போட பிளான். இதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இவனுக்கு இன்னும் பயத்தை ஏற்படுத்தணும்ல, இன்னும் சண்டை போடுறான்ல துப்பாக்கி வச்சு, இன்னும் இவ்வளோ அழிஞ்சும் இது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டும் நாற்பத்தையாயிரம் பேர் கொல்லப்பட்டும் இன்னும் வந்து துப்பாக்கி தூக்கி நிற்கிறானே, என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது கொண்டு போ, கடைசியின் வாழ்க்கையின் கடைசி இடத்துக்கு அவனை கொண்டு போ.
இப்படி விழுந்தா நீ செத்துருவ, இப்படி போ விழுந்தா நீ லிபியாவில் போய் பொழைச்சிக்கலாம், என்ன சொல்கிற அப்படின்னு கடைசி நேரத்தில் இருக்கும்போது பிள்ளை குட்டியோட கதறுவான், அப்படியே தூக்கி லிபியா கடத்திருங்க அப்படின்றது தான் அந்த பிளான். அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவதாக அமெரிக்கா வந்து நேற்று அன்றைக்கான வேலையை துவங்கி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது பாலஸ்தீனர்களை ஒட்டுமொத்தமாக கொன்று குவித்து உயிர் பயத்து கடைசி நம்ம காஞ்சி உயிர் வேணுமா போறியா அப்படின்ற மாதிரி கடத்திற்கான பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து முழுவதுமாக யார் கட்டுப்பாட்டும் யாருடைய எதிர்ப்பும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரபு நாடுகள் பூரா க கால் நக்கியாகி ட்ரம்ப்பை நக்கிடுச்சு, காலை நக்கிடுச்சு. அது சவுதி இளவரசர் பின் சல்மானாக இருந்தாலும் சரி, நீங்கள் க இது நீங்கள் வந்து கத்தாருடைய தலைவராக இருந்தாலும் நாலாயிரம் ரூபாய்க்கு விமானத்துக்கு கொடுத்து நாலாயிரம் கோடி விமானத்துக்கு கொடுத்து காலில் விழுந்துட்டான். இப்படி ஈரானை தவிர அந்த பகுதியில் உள்ள எல்லா நாடுகளும் அமெரிக்காவுக்கோ இல்லை இஸ்ரேலுக்கோ இஸ்லாமிய நாடுகள் முழுக்க முழுக்க தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இஸ்லாமிய பாப்புலேஷன் கொண்ட நாடுகள் எல்லாமே காலில் விழுந்துட்டான். யார் காலில்? அமெரிக்கா கால்லையும் இஸ்ரேல் கால்லையும் விழுந்துட்டான். எனவே விரைவில் அந்த நாட்டு மக்களை பூரா நாடு கடத்த போகிறாங்க. இதை யாருமே தடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழலுக்கு இருக்கிறது. இது என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மிகப்பெரிய சதி செயல் சர்வதேச அளவில். அதாவது ஒன்று சொல்லிட்டா, நீ அமெரிக்காவை மட்டும் இல்லை இஸ்ரேலை தொட்டேன்னா நாசமாயிடுவேன், எவனுமே எங்களை தொட்டு பார்க்குறதுக்கு எவனுமே இல்லை அப்படின்றத இஸ்ரேல் மீண்டும் நிரூபிச்சிருக்கா அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ஹவுதீஸ் நடத்தின தாக்குதலும் இவங்க நடத்தின தாக்குதலும் இப்போ ஈரான் நடத்தின தாக்குதலும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அழகாக அமெரிக்கா பேசி ஈரான் கூட இந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் சேர்ந்துடாமல் எல்லாத்தையும் பிரிச்சுட்டான். பிரித்து எல்லாத்தையும் கால் நக்கியாக மாற்றிட்டான். ஸோ இப்போ வந்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இந்த மக்கள் வந்து அந்த ஊரை விட்டு போய் தான் ஆகணும். அந்த புண்ணிய பூமி, இவர்களுடைய சொந்த பூமி, தாய் பூமி என்பது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் ட்ரம்ப் ஆட்சி முடிவதற்குள் இவர்கள் அனைவரும் க நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் லிபியாவுக்கு. ஸோ அதற்கான பேச்சுவார்த்தை அமெரிக்கா தொடங்கிடுச்சு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.